அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சிம்பிளாக பண்ண போகிறோம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுக்கு அதிகபட்சமாக செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே ஒரு செலவு, ஒரு உங்களுக்கும் சேவ் ஆகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கலர் பாருங்கள். சூப்பரான கலர் இது. வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கலர் எடுத்து சூப்பராக இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்களை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியில் தான் போடுறோம். ஃபுல்லாகவே asianpaintsல் பார்த்தீங்கன்னா ஏசியில் பண்ணுறோம். இது சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு. ஏன்னா நம்ம நிறைய கலர் வந்து நிறைய கலர் அடிக்கிறதோட நம்ம மூணு கலர், இது ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் எயிட் சிக்ஸ் ஜீரோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று. இது கொஞ்சம் டார்க் க்ரீனில் கொஞ்சம் ஆரஞ்சு மிக்சிங்கில் வரும் இந்த கலரு. இந்த கலர் ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு கலரு ஐவரி ஒன்று, அதன் பிறகு வந்து சன்ரைஸ் கலர் கலர் ஒன்று. இந்த மூணு கலர் வச்சு சூப்பராக பண்ணலாம். ஏன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் போது நீங்கள் நிறைய கலர் பண்ண தேவையில்ல. ஒரு நிறைய கலர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் நிறையா தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிம்பிளாக பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனோட லுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எப்பயுமே கலர் வாங்கினீங்கன்னா கலர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே கையால் மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா முன்னாடி வீடியோலாம் போட்டிருப்போம் பாருங்கள். ஸ்டெயினருன்றது எப்பயுமே வாட்டர் பேஸில் ஃபுல்லாகவே பக்கெட்டு உள்ளே இருக்கும் அந்த ஸ்டெயினரு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. அதனால் ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே ஊற்றி போடும்போது என்ன ஆகுனா அந்த ஸ்டெயினர் வந்து பாதி கரைஞ்சிருக்காது, நீங்கள் எதிர்பார்த்த அந்த கலரும் வராது. அதனால் என்ன பண்ணுறீங்க, எப்பயுமே இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாகவே ஆற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா சன்ரைஸு. இது இது சன்ரைஸ் இந்த இந்த சன்ரைஸ் இது வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் டூ சிக்ஸ் இந்த நம்பரு. இது பா இதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மூணுமே வந்து நம்ம காம்பினேஷன் கலர் தான். இது மூணு கலர் எடுத்ததுமே காம்பினேஷன். இது வேணா க கலர் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரே யூனிஃபார்மாக கலர் எடுங்க. நீங்கள் வந்து மாற்றி மாற்றி கலர் எடுக்கும்போது அது லுக்கு கிடைக்காது. அதனால் வந்து எப்பயுமே ஒரே கலராக எடுங்க. அது பார்க்குறதுக்கு ஒரே பேஸில் வர்ற மாதிரி எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, லுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி வேறு எந்த வீடியோவும் போட மாட்டோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான ஒர்க்கு மட்டும் தான். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து வீடியோ புரிய மாட்டுது. அதனால் எப்பயுமே எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதுதான் அந்த கலரு ஃபுல்லாகவே. இதனோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலர் தான். இந்த மூணு கலர் வச்சு நீங்கள் சூப்பராக பண்ணலாம் கலரு. எப்பயுமே இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் போ வாட்டர் பஸ் வாட்டர் பேஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும்தான். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும். அது ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து செகண்ட் லேயர் போடணும். ரெண்டு லேயர் போடுங்க. நீங்கள் வந்து ஒரே லேயரில் எது இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வேலை பண்ணி வச்சுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு வந்து ஒயிட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைரெக்டாக கலர் அடிக்கிறோம். கலரு ப்ரைமர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கலர் அடிக்காதீங்க. அப்படி அடிச்சிங்கன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து கலர் வந்து கவரேஜ் ஆகாது, சீக்கிரமாக உரிய உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே வந்து ப்ரைமர் ஒரு கோடு கம்பல்சரி ஒரு கோடு ப்ரைமருக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன். நிறைய பேர் நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் கேட்குறதுனா ஃப்ரண்ட் எலிவேஷன் colourcombination எதாவது காமிங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்கே எல்லாம் ஆட இடம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu arts, J A N U A R T S Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.